இயற்கையை நாம் பேணி பாதுகாப்பது, இது அடுத்த தலைமுறைக்கு நம்ம கடத்துவது, இயற்கையான உணவுகளை மக்களுக்கு கொடுப்பது, இது ஒரு வகையான சேவை.
இது
இந்த சேவையை செய்ய விருப்பமுள்ள நபர்கள் வாங்கன்னு சொல்றோம்.
புரியுது. புரியுதுண்ணா. இதுல இதை பற்றி வந்து செந்தில்வேல் அவர்கள் பேசும்போது என்ன சொல்றாருன்னா, ஆஹ்
பிரியகுமார், நம்ம நம்ம ரெண்டு பேரும் உதா பிரியகுமார் நம்ம ரெண்டு பேரும் உதாரணத்துக்கு எடுப்போம். நீங்க என்ன படிச்சிருக்கீங்க?
நான் எம்ஏ இங்கிலீஷ்ண்ணா.
எம்ஏ இங்கிலீஷ் படிச்ச நீங்க உங்க வீட்டுல ஆடு இருக்கா, மாடு இருக்கா, உங்க வீட்டுல விவசாயம் நடக்குதா இல்லையா?
எல்லாமே இருக்குன்னா எல்லாமே நடக்குதுண்ணா.
என் வீட்டுல நான் நான் என்ன என்ன படிச்சிருக்கேன்னு உங்களுக்கு தெரியுமா?
பிஹெச்டி.
முனைவர் பட்டம் என்ஜினியரிங், அதாவது மின்னணுவியல் மற்றும் கருவியாக்கவியல் துறை, எலக்ட்ரானிக்ஸ் அண்ட் இன்ஸ்ட்ருமெண்டேஷன்ல நான் பிஹெச்டி முனைவர் பட்டம் ரெகுலர்ல முடிச்சிருக்கேன். என் வீட்டுல ஆடு மாடு கோழி எல்லாம் இருக்கு, விவசாய நிலம் இருக்கு.
ம்
உங்களுக்கே தெரியும், என் விவசாய நிலத்துக்கு போற வீடியோலாம் நிறைய போட்டிருக்கேன்.
ம் ஆமா.
இன்றளவு எனக்கு விவசாயம் பிடிக்குது. என் குலத்தொழில்னு சொல்லுவீங்களா? எனக்கு குலத்தொழில் தான், அது வேற. எனக்கு குலத்தொழில் அதுவா இருந்தாலும் ஆடு மாடு மேய்க்கிறது என் குலத்தொழில்னு சொல்லுவீங்களா? என்கிட்ட ஆடு நிக்குது, அறுபது ஆடு எழுபது ஆடு பண்ணையா இருக்கு, மாடு நிக்குது, நாட்டு மாடு நிக்குது. அப்ப இதெல்லாம் என்னோட குலத்தொழில்னு சொல்லுவீங்களா? விவசாயம் என்னோட குலத்தொழில், அதுல மாற்று கருத்து இல்ல, நான் ஏத்துக்கிறேன். மற்ற ஆடு மாடு மேய்க்கிறது, கோழி மேய்க்கிறது யாரோட குலத்தொழில்?
இல்ல, அதுக்காக ஒண்ணும் யாரும் படிப்பு விட்டுட்டு போயிடலையே.
இங்க பாருங்க, இது வந்து அதான் படிப்பு விட்டுட்டு போகல, வேலையை விட்டுட்டு போகல, அதற்கான ஆட்களை ஏற்படுத்துறோம்.
ஆ.
அதை பூரா இன்னைக்கு இணைய வழியில கேமரால பாத்துக்கிறோம், சிசிடிவி கேமரால பாத்துக்கிறோம். நம்ம தோட்டத்துல எப்படி இருக்கு என்ன இருக்குன்னு சிசிடிவி கேமரால பாத்துக்கிறோம். அதாவது வேலைகள் நடந்த ஆ
இப்ப அவங்க கேள்வி என்ன தெரியுமா? நீங்க ஆளுங்களை வச்சிருக்கீங்கல்ல, அவன் எப்ப படிப்பான் அப்படின்னு கேக்குறாங்க.
நான் நான் சொல்ல வர்றது, என்கிட்ட இருக்கிறவன், என்கிட்ட வேலை பார்த்த நபர், நான் பேரே சொல்றேன், என்கிட்ட வேலை பார்த்த நபர் தருமபுரி மாவட்டம், இன்னைக்கு இருக்கக்கூடிய திருப்பத்தூர் மாவட்டம், திருப்பத்தூர் மாவட்டத்துக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு கிராமத்தை சேர்ந்த நபர் சிங்கப்பூர்ல வேலை பார்த்தான்.
ம் ம் ம்
சிங்கப்பூர்ல வேலை பார்த்த நபர் அவன் பிளஸ் டூ முடிச்சுட்டு இங்க இருந்து போய் சிங்கப்பூர்ல இருந்துகிட்டே இங்க கரஸ்பாண்டன்ட்ல ஒரு காலேஜ்ல படிச்சா அப்படி ஒரு டிகிரி முடித்த நபர், அசோக்னு பேர், என் தோட்டத்துல வேலை பார்த்தா அப்படி இன்ன வரையும் இருக்கா அப்படி.
ம் ம் ம்
இப்ப இப்ப கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் போயிருக்காரு, திரும்ப வந்துருவாருன்னு வச்சுங்க. அப்ப நான் என்ன சொல்ல வரேன், இந்த நபர் சிங்கப்பூர்ல இருக்கையில என்னுடைய காணொலியில பார்த்துட்டு நான் உங்களோட வர்றேன் விவசாயத்துக்கு, உங்கள்கிட்ட வந்து வேலை பார்க்கறேன்னு வந்தாரு.
ம் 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 ம்
வந்து வேலை பார்த்தாரு. மூணுல ஒரு பங்கு, மூணுல ஒரு பங்கு அவருக்கு, ஒரு பங்கு நிலத்துக்கான வருமானம். அதாவது மூணு, அதாவது இப்ப உங்களுக்கு சொல்றேன்னா மூணு லட்ச ரூபாய் வருமானம் வருதுன்னா ஒரு லட்ச ரூபாய் நிலத்துக்கு, ஒரு லட்ச ரூபாய் நான் பண்ண இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு, ஒரு லட்ச ரூபாய் அவருடைய உழைப்புக்கு.
ம்.
இப்படிதான் வேலை நடக்குது.